வருஷத்துல நாலு நவராத்திரி இருக்குதாம்மா. அப்போ இந்த புரட்டாசி மாசம் வர்ற நவராத்திரி மட்டுமே சிறப்பு கிடையாது. மகிஷாசுரம் அரக்கன் இருந்தாம்மா. அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக அம்பாள் வந்து ஒன்பது நாள் வந்து போராடுறாங்க. வீட்டில் கொலு வச்சு மடியா இருந்து சாயங்காலம் பாட்டெல்லாம் பாடி குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு அலங்காரம் பண்ணி பெண்களை வீட்டுக்கு வர வச்சு ஒரு திருவிழா மாதிரி பண்ணுவாங்க. இது ஏன் நம்ம செய்யணும்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய மன வலிமையும் குடும்ப ஒற்றுமையும் ஃபஸ்ட்டு சிறந்திருக்கணும். அப்போ புளியோதரையும் பொங்கல் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் எனர்ஜி லாஸ் ஆகும். இந்த ஒன்பது நாள் நீங்கள் வழிபாடு செய்யாமல் நான் பத்தாவது நாள் மட்டும் எடுக்கிறேன்னு சொன்னால் வாய்ப்பு குறைவுதாம்மா. ஒன்று அழிச்சாதானே ஒன்று கிடைக்கும். அப்போ நம்ம யாருக்கு என்ன செய்யறோம், நாம் என்ன கொடுக்குறோம்? யாரோ ஒருத்தருக்கு நம்ம கொடுத்துட்டு செஞ்சாவே வெற்றி தாமா.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து Jothidam, வாஸ்து, ஆன்மீகம் அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ வந்து நவராத்திரி வந்து தொடங்க இருக்கு. இப்போ புரட்டாசி ஆரம்பித்து எல்லாரும் முன்னோர்களோட வழிபாடு வந்து முடிச்சு அடுத்ததாக நவராத்திரி பண்டிகையை கொண்டாட எல்லாருமே ஆவலாக இருப்பாங்க. ஸோ இந்த நவராத்திரி வந்து எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது, இந்த ஆண்டில் வர நவராத்திரி அப்படிங்கிறப்போ எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது, இந்த நவராத்திரியில் வந்து வழிபாடு பண்ணும்பொழுது என்ன மாதிரியான ந நன்மைகள் வந்து கிடைக்க போகுது, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேடம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி வெங்கடேசன் ஈரோட்டிலிருந்து. ஆஸ்ட்ரோ தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துகளும். இன்றைக்கி நம்ம நவராத்திரியை பற்றி தான் தகவல் வந்து பார்க்க போகிறோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவராத்திரி வந்து நம்ம வந்து மூணு தெய்வங்கள் முப்பெரும் தேவியருக்கு தான் சிறப்பாக கொண்டாடுறோம். மகிஷாசுரம் அரக்கன் இருந்தாம்மா. அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக அம்பாள் வந்து ஒன்பது நாள் வந்து போராடுறாங்க. அதில் முதல் மூணு நாள் பார்த்தீங்கன்னா துர்க்கை அவதாரத்தில் தான் போராடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மகாலட்சுமி அவதாரத்தில் வராங்க. அதுக்கப்புறம் சரஸ்வதி ரூபம். இந்த மூணு அவதாரத்தை எடுத்து தான் அவங்கள வந்து அழிக்கிறாங்களாம். பத்தாவது நாள் தான் விஜயதசமியை நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக கொண்டு வராங்க. அந்த வீட்டில் கொலு வச்சு மடியாக இருந்து சாயங்காலம் பாட்டெல்லாம் பாடி குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு அலங்காரம் பண்ணி சுபிட்சமாக இருக்கும். இது கோயிலில் மட்டும் இல்லடாமல் நம்ம வீடுகளையும் பண்ணக்கூடிய இது ஒரு வழிபாடு முறை. அதே மாதிரி ஒன்பது வகையான பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு பட்சணம் வைப்பாங்க, சரிங்களா? பெண்களை வீட்டுக்கு வர வச்சு ஒரு திருவிழா மாதிரி பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தசரா பண்டிகைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ம அந்த நாடுகள் ரொம்ப விசேஷம். ஆனால் நம்ம ஊரில் பெண்களுமே வந்து முப்பெரும் தேவி நம்ம இந்து கடவுள் தானே, விட்டு கொடுக்க முடியுமா? அதனால் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அப்போது வருஷத்தில் இந்த புரட்டாசி மாதம் வர்ற நவராத்திரி மட்டுமே சிறப்பு கிடையாது. வருஷத்தில் நாலு நவராத்திரி இருக்குடாமா. அந்த நாலு நவராத்திரி பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வரும், சக்திக்காக கொண்டாடுறது வசந்த நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இதுலேயே ஆடி மாதமும் ஆவணி மாதமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நவராத்திரி வரும். அதை வந்து நம்ம ஆஷாட நவராத்திரின்னு சொல்லுவாங்க.
முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டாடுறது வந்து சாரதா நவராத்திரின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த அமாவாசை காலத்துலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரதானமாக சொல்லக்கூடிய வழிபாடு வந்து புரட்டாசி மாதம்தான். இதில் புரட்டாசி மாதத்தில் வந்து வளர்பிறை பிரதமையில தான் இந்த நவராத்திரி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குதுடாமா. அப்போது ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு விதமான அலங்காரம். மூணு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அம்பிகையாக தான் இருப்பாங்க. அடுத்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியாக இருப்பாங்க. அடுத்த மூணு நாள் வந்து கலைமகள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரஸ்வதியாக இருப்பாங்க. அப்போது ஃபஸ்ட்டு வரக்கூடிய மூணு நாள் வந்து வீரத்துக்காக, ஏன்னா சக்தினாவே வீரம்தான் அந்த அன்னைக்கு.
ம்.
அப்போ செல்வ வளம் வேணும். எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது, இன்னும் எல்லாத்துக்குமே நமக்கு தேவையும் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த செல்வத்துக்காக நம்ம மகாலட்சுமி வழிபாடு நம்ம வந்து அடுத்த எடுத்துக்கிறோம் மூணு நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி கலைமகள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா படிப்புங்கிற விஷயம் வந்து அனுபவ கல்வியாக இருக்கட்டும், அனுபவ ஆய்வாக இருக்கட்டும், என்ன விஷயம் கண்டு கற்றோருக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு. செல்வம் இருந்தாலும் வீரம் இருந்தாலும் படிப்புக்கு விஷயம் நிறைய இருக்குது இல்லைங்களா? நம்ம படம் பார்த்த மாதிரி தான், கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு எது இருந்தாலும் கல்விக்கு இணையாகாது. அப்போ அந்த ஞானத்தை வந்து கொடுக்கறது வந்து இப்போ சரஸ்வதி அம்மன் தான். அப்போ அந்த அன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் நோட்டு பேனா புத்தகம் எல்லாம் கொடுத்து சிறப்பாக செய்வாங்க. அந்த அன்னைக்கு குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக ட்ரெஸ் போட்டு கன்னி பெண்களையும் வந்து உட்கார வைப்பாங்க அலங்காரம் பண்ணி. ஒவ்வொரு வீட்டில் வந்து பெண்கள் அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு அவங்களே தெய்வமாக பாவிச்சு பண்ணக்கூடிய இடமும் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது எதுக்காக நம்ம செய்யணும்னு கேட்டிங்க அப்படின்னா, எல்லா நேரங்கள்லேயும் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது. வாழ்க்கையில் வந்து வேலை, குடும்பம், பிரச்சனைகள் நோக்கி ஓடிட்டுருக்கோம் இல்லையா? நமக்கான தேவைகளை நம்ம சரிவர நமக்காக செய்யணும் அப்படின்னு தான் சில விதிமுறைகளே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வீட்டில் இருப்பாங்க. எந்த வீட்டில் பெண்கள் இருக்காங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்கும், ஃபஸ்ட்டு ஆரோக்கியமும் இருக்கும். எப்போ பெண்கள் வேலைக்குன்னு சொல்லி வெளியே போக ஆரம்பித்தாங்களோ ஆரோக்கியமும் காணாமல் போச்சு, செல்வத்துக்காக தான் ஓடுறோம். ஆனால் அது பிடிமானம் இல்லைடாமா. வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாவே சொல்லுவாங்க, ஒரு நூலகம் இருக்கிற மாதிரி, ஒரு வைத்தியர் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, தாத்தா பாட்டிங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்க. என்ன காரணம்? பார்த்துக்க முடியல, சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அப்போது நம்ம அந்த ஒன்பது நாள் வீட்டில் இருப்பாங்க பெண்கள். வருஷத்துலேயே வச்சு ஒன்பது நாள் வீட்டில் இருந்து அந்த வீட்டை பராமரித்து வீட்டுக்கு வந்தவங்களை கவனித்து, அப்போ வருஷத்தில் ஒன்பது நாள் மட்டும் நம்ம செஞ்சுட்டா போதுமா, மற்ற நாள் தேவையில்லையா அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கான விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? அப்போ இந்த வழிபாடு முறை எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டு நெகட்டிவ் எனர்ஜி ஃபஸ்ட்டு வெளியே போகிறதுக்காக தான். விளக்கேற்று நம்ம வந்து அழகாக பாடல் பாடுவோம், பூஜைகள் செய்வோம், சத்தம் போடாமல் நெகட்டிவாக முதல்ல பேசாமல் இருப்போம், குழந்தைங்களை திட்டாமல் இருப்போம், சரிங்களா? ஒரு சமையல் கட்டை விட அட் சிங்க் இருக்குது பாருங்க, அதுதான் சுத்தமாக இருக்கணும். சொல்லுவாங்க சமையல் கட்டில் நீட்டாக வச்சுக்கணும்னு. எந்த வீட்டில் சிங்க் நீட்டாக இருக்கோ அங்கே தான் மகாலட்சுமி இருப்பாள்.
ம்.
தர்தனம் இருக்காது. ஒரே ஒரு காஃபி டம்ளர் நீங்கள் உள்ளே போட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மகாலட்சுமி வீட்டில் இருக்க மாட்டா. ஏன்னா சமையல் பண்ணுற இடத்த விட அந்த பா சுத்தப்படுத்துறீங்கல்ல, அந்த இடம் சுத்தமாக இருக்கணும். அப்போ அந்த அன்னைக்கு பாருங்கள், கை கைக்கு எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க. ஒரு மலைக்கு போகும்போது மாலை போட்டால் வச்சுக்கோங்க, நீட்டாக இருக்கும் வீடு. அந்த மாதிரி ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா விசேஷமாக இருக்கும். சரிங்களா? இது ஏன் நம்ம செய்யணும்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய மன வலிமையும் குடும்ப ஒற்றுமையும் ஃபஸ்ட்டு சிறந்திருக்கணும். அப்போ பயம் அப்படிங்கிற சார்ந்த விஷயம் இன்றைக்கி எல்லாருக்குமே இருக்குதாமா. ஒரு விஷயம் ஏன் பயப்படுறோம் அப்படின்னா நெகட்டிவ் தாட்ஸ் தான். நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம லாஸ் பண்ணுறது கிடையாது. கண்டிப்பாக கோயிலுக்கு நீங்கள் வாரம் ஒரு முறை போகணும். இல்லைன்னா எந்த கோயிலில் மடப்பள்ளி இருக்கோ அந்த வீட்டில் அந்த கோயிலில் புளியோதரை சாப்பிடணும். புளியோதரையும் பொங்கல் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் எனர்ஜி லாஸ் ஆகும். நம்ம மற்றவங்க செஞ்சு அந்த கோயில் பிரசாதத்துக்கு நெகட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக லாஸ் பண்ணும்.
அந்த கோயில் பிரசாதத்துக்கு அவ்வளோ பவர்.
சொல்லுவாங்க அந்த திருஷ்டி படுது இந்த திருஷ்டி படுதுன்னு. மடப்பள்ளி சாதத்தை சாப்பிட்டாவே போதும். அப்போ இன்னைக்கு இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஒன்பது வாரங்கள் நம்ம வீட்டில் படைக்கிறோம். நம்ம வீட்டுக்கு பெண்களை கூப்பிட்டு வந்து அப்போ எல்லா சாமியும் நம்ம வீட்டுக்கு வந்துரு மாதிரி தானே. இன்னொரு விஷயம் இருக்குடாம, அதில் சுக்கரனையும் சந்திரனையும் எடுத்துக்கலாம் பெண்கள் அப்படின்னு. ஒரு காலபுருஷ இடத்துல நாலாம் இடம் தான் வந்து சந்திரன். சுக்கிர பகவான் இரண்டு ஏழாக வருவாங்க. இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் அம்மாவை குறிக்கும், சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியை குறிக்கும், பெண்களையும் குறிக்கும், அத்தை அந்த உறவையும் குறிக்கும். அப்போது இவ இந்த பெண்களுக்கான விஷயங்கள் செய்யும் பொழுது இவங்க எல்லாமே வீட்டில் வந்து உட்கார்ற மாதிரி தான். செல்வம் தங்கும், பயம் இருக்காது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்காது. செய்யக்கூடிய விஷயத்தை வேகமாக செய்யலாம், புரிஞ்சு பண்ணணும், பதட்டம் இல்லாமல் பண்ணணும், திறமையாக செய்யணும். இன்னைக்கு செஞ்சால் மட்டும் பத்தாது, அது ஃபோக்கஸாக கண்டினியூ பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அது எல்லாமே கிடைக்கணும்னா முதல்ல நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ அந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து வச்சுக்கோங்க, அம்பிகை அவதாரத்தில் நம்ம எடுக்கும்போது வீரம், திறமை, செயல்பாடு, சொல்லக்கூடிய விஷயம், செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே என்ன உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக இயங்கும். அடுத்து எடுத்துக்கோங்க, சுக்கிரன் சந்திரன் சொன்னோம் இல்லையா, மன வலிமையும் சந்திரன் தான் காரணம். பண வலிமைக்கு யாருன்னா சுக்கிரன் தான் காரணம். இந்த ரெண்டுமே ஒரு வீட்டில் வேணும். ஒருத்தர் கோழையாக இருந்து ஒருத்தர் வீரமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ரெண்டு பேரும் பேலன்ஸ்டாக லைஃப்பை கொண்டு போகணும். அப்போ என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் சக்தி அம்பாள் வடிவத்தை கொண்டு வந்தாங்க.
சக்தி வந்து வச்சுக்கோங்க, அவதாரம் எடுத்து ஒரு இடங்கள்ல வந்து மகிஷாசுரனை அ- அழிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோவம் அடங்கலை. சிவன் வந்து நின்னுமே அது என்னாச்சு உங்களுக்கு, கூட ஆடுறாங்களா, ஈக்குவலாக ஆடுறாங்களாம் ரெண்டு பேருமே. சிவனுக்கு ஈக்குவல். அப்போ எந்த அளவுக்கு வலிமை இருக்கணும் பெண்ணுக்கு? சிவனை விட சக்திக்கு தான் வலிமை அதிகம். அதனால தான் பெயர்லேயே சக்திங்கிற பெயர் இருக்கு. ஆணை விட பெண்ணுக்கு தான் வலிமை, மன வலிமையும் அதிகம். ஒரே நேரத்தில் நிறைய வேலைகள் செய்வாங்க. மல்டி டேலண்ட் எல்லாமே ஆண்கள் கிடையாது, பெண்களுக்கு தான். உட்கார்ந்த இடத்துல வேலை வாங்குறது தான் ஆண்கள், நின்றுக்கிட்டே பல வேலை செய்கிறது தான் பெண்கள். நடந்துக்கிட்டே செய்வாங்க, தன்னை கவனிச்சுக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாமே மன வலிமை வேணும். இதுக்கு சக்தி தான் காரணமாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆண்களுக்கு நமக்கு ஈக்குவலாக பெண்கள் இருக்காங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் எல்லாமே பார்க்குறாங்கன்னா சக்தி ரொம்ப. இன்றைக்கி வந்து மேக்சிமம் வந்து இரவு நேரங்கள் கண் விழித்து வேலை செய்கிறது வந்து சந்திரன் ஆக்டிவேஷன் தான். அப்போ இங்கே சந்திரனும் சுக்கிரனும் இல்லை அப்படின்னா ஒரு வீட்டில் நிம்மதி கிடையாது. இப்போ அடுத்து எடுத்துக்கோங்க மகாலட்சுமி. என்னதான் மன வலிமை இருந்தாலும் பணத்தோட தேவையும் வேணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இதர செலவுகளாகட்டும் தேவைகளாகட்டும் பூர்த்தி பண்ணணும், நம்ம பாக்கெட்டில் பணம் இருக்கணும். நம்ம கல்லால் ப பணம் இருந்தால் தான் நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும். இன்னைக்கு கடனை வாங்கி கடனை கட்டுறவங்க யாருக்கெல்லாம் அதிகமாக கடன் சுமை இருக்கோ, ரெண்டாவது மூணு நாள் மகாலட்சுமி அவதாரங்கள் என்ன பண்ணணும்னா குபேர முத்திரையை பிடிக்கணும். மகாலட்சுமி கோயில் எங்கே இருக்கோ சுக்கர ஹோரையில் இந்த மூணு நாளில் வரக்கூடிய டைமில் அடிப்பிரதட்சணமாக இருபது முறை வலம் வரணும் மகாலட்சுமி.
மகாலட்சுமி கோவில்.
ஏன்னா அந்த மூணு நாள் வந்து அவதாரமே மகாலட்சுமி அவதாரம் தான். குபேர முத்திரை பிடிச்சி கோயிலில் போய் உட்காரணும். அடிக்கடி பிடிக்க சொல்லுங்க. இந்த கை பார்த்தீங்கன்னா இந்த வச்சு வைக்கணும், இந்த நெகம் வந்து இந்த இடத்துல அமு அழுத்தணும், சரிங்களா? அழுத்தி உட்கார்றது தான் குபேர முத்திரை. கான்ஃபிடென்ட்டாக உட்காரணும். உங்கள் எண்ணங்களையும் மனசையும் வேறு பக்கம் ஓட்டிட்டு நீங்கள் முத்திரை பிடிச்சாவோ, கோயில் அடிப்பிரதட்சணை வைக்கும் போது உங்கள் எண்ணங்கள் வேகம் வேறு பக்கம் இருந்தாவோ நமக்கு வழிபாடு முறையில் எதுவுமே கிடைக்காது. முதல்ல எண்ணம், மனம், செயல் இந்த மூணும் ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மகாலட்சுமி அவதாரம். அப்போ வீட்டில் முதல்ல பெண்களை அள வைக்கக்கூடாது. உங்கள் கடமையை சரியாக செய்யணும். பெண் குழந்தைகளை வந்து தேவையில்லாமல் திட்டக்கூடாது, பெண் சங்கடப்படக்கூடாது. நீங்கள் எல்லாமே சம்பாரித்து வச்சிடுறீங்க, எல்லாம் செஞ்சிடுறீங்க, ஆனால் வீட்டு பெண்கள் நிம்மதியாக இல்லை அப்படின்னா அங்கே மன வலிமை இருந்து எந்த பிரயோஜனம் இல்லை, பண வலிமை இல்லாமல். ஸோ என்னாச்சு, அந்த இடத்துல சுக்கிரனோட பலவீனமாகிறார், சந்திரனும் பலவீனமாகிறார். ஸோ அதனால் இந்த மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ வருஷத்துல இந்த ஒம்பது நாள் மட்டும் பெண்களை கண்கலங்காம பார்த்துட்டா போதுமான, வருஷம் முழுசும் பார்த்துக்கணும். அதுக்காக அதிகமாக பேராசைப்படக்கூடிய பெண்களாக இருக்காங்க. என்ன அவர் ஆண்கள் கேள்வி கேட்பாங்க, ஒரு விஷயம் சொல்லும்போது நெகட்டிவான கொஸ்டின்ஸும் உள்ளே வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பேலன்ஸ், உங்கள் பிரச்சனை என்ன, நீங்கள் மனம் விட்டு பேசுங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ அந்த மூணு நாள் வந்து கடன் சுமை இருக்கும்போது இதை செஞ்சுக்கலாம். அந்த டைமில் வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்து எடுத்திங்கன்னா சரஸ்வதி. இந்த மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த ஏழை குழந்தைகளுக்கு உதவுங்க. நம்ம வீட்டில் வர வச்சு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு, இருக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு நீ நோட்டு, புத்தகம், பேனா, பேகு, ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தரதை விட எந்த குழந்தைக்கு இல்லையோ அதை கொடுத்தா தானே தர்மமும் தானமும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி ஊனமுற்ற குழந்தைங்கள் இருப்பாங்க, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்கள் இருப்பாங்க, அவங்களுக்காக சலுகைகள் பண்ணி கொடுங்க. அவங்க ஏதாவது வளர்ச்சிக்காக ஏதாவது ட்ரஸ்ட் மூலமாக நீங்கள் மூவ் பண்ணி கொடுக்குறதுமே விசேஷம்தான். ஏன்னா சேலஞ்ச் நிறைய பேர் இருக்காங்க சைல்ட்ஸு. ஸோ அவங்களுக்கு செய்கிறதுமே ரொம்ப நல்ல விஷயம்தான். அப்போ இந்த மூணாவது நாள் வந்து லாஸ்ட்டு மூணாவது நாள் வச்சுக்கோங்க, சரஸ்வதி அம்மனுடைய வழிபாடு முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதே மாதிரி முக்கியமாக சரஸ்வதி அம்மனுக்கு எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா முதியோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு நாலு பேர் கையெழுத்து போட்டு பழக்கி கொடுங்க.
ஓகே.
அதுவும் சிறப்பு. கையெழுத்து போட தெரியாதவங்களுக்கு நம்ம வீட்டிலே பாருங்கள், அம்மா தாத்தா பாட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு உண்டான ஒரு திறமையை நம்ம சொல்லலாம், சரிங்களா? இது எதுக்குன்னா அவங்க கையை பிடிச்சி, நம்ம குழந்தையா இருக்கும்போது நமக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க, அவங்க கையை பிடிச்சி சொல்லி கொடுக்குறதும் நம்மளுடைய கடமை தான். அதே மாதிரி கை நாட்டு வைக்கிறாங்க பாருங்க, இது வந்து புதனுடைய அம்சம்தான். அங்கே புதன் பகவான் யாருக்கெல்லாம் பலவீனமாக இருக்கோ அவங்கெல்லாம் இந்த ரேகையை வச்சு பாண்டு பாத்திர வைக்கிறது ப்ராப்ளமே. இந்த காலகட்டத்தில் சந்த இப்போ மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாண்டு பாத்திர பிரச்சனை இருக்கவங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணலாங்க, சொத்துக்கள் வில்லங்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மகாலட்சுமி அந்த அவதாரம் அப்படி. இந்த கலைமகளுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயமே ஸ்ட்ராங்காக உங்கள் பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு சொத்துக்கள் நியாயமானதாக இருக்கணும். சொத்துக்கள் அடுத்தவங்க சொத்து ஏமாத்துக்காக அந்தெல்லாம் பண்ணக்கூடாது. ரிஜிஸ்ட்ரேஷனில் பிரச்சனை இருக்குது, சொத்துக்களில் வில்லங்கம் இருக்குது, எனக்கு வர வேண்டிய பாகம் வரல, எனக்கு வர வேண்டிய கிடைக்கல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும், கூத்தனூர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அவங்க அதை கொண்டு போய் வச்சிருந்து வழிபாடு எடுத்துக்கலாம். இது நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த நவராத்திரி பூஜைக்காக இல்லை, தனிப்பட்ட ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லி போயிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அது அதுவும் எழுத்துக்கள் தானே, புதன் அம்சம் தானே. அதனால் சொத்துக்கள் பிரச்சனை இருக்கவங்க இந்த மூணாவது நாள் வந்து வழிபாடு எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தான் ப்ராப்ளம் குறையும்.
இந்த ஒன்பது நாளுமே வந்து இந்த மாதிரி வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸோ நல்ல ஒரு வழிகாட்டுதலோ வந்து கிடைக்கும். ஸோ அதை அதே வந்து பத்தாவது நாள் விஜயதசமி வருது இல்லைங்களா? ஸோ அந்த நாளில் வந்து எல்லா விதமான புது விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு எல்லாமே வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த விஜயதசமிக்கு உண்டான சிறப்பு அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
மேக்ஸிமம் அட்மிஷன் போடுவாங்க ஸ்கூலில். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குறவங்க அவங்க பூஜைகள் போகிறது எல்லாமே பண்ணலாம். ஏன்னா ஒன்பது நாள் வந்து மகிஷாசுரனை கொல்றதுக்காக அம்பாள் மூணு கோ தேவி அவதாரத்துல தான் போராடினாங்க. வெற்றி கிடைச்சதே பத்தாவது நாள் தானே. அந்த தெய்வத்துக்கே வெற்றி பத்தாவது நாள் கிடைக்கும் போது நம்ம ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும் இல்லையா? இந்த ஒன்பது நாள் நீங்கள் வழிபாடு செய்யாமல் நான் பத்தாவது நாள் மட்டும் எடுக்கிறேன்னு சொன்னால் வாய்ப்பு குறைவிடாமா.
ஓகே.
அந்த ஒன்பது நாளும் உங்களுக்கு தேவைகளை அந்த அம்சத்தை கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், வழிபாடு முறையை கண்டிப்பாக எடுக்கணும். நிறையா பேர் விட்டுருவாங்க, நவராத்திரி விட்டுருவாங்க. பத்தாவது நாளை மட்டும் என்ன, பத்துன்னு என்னடா தசமம், பத்து இன்னொன்று சூரியனை குறிக்கும், தலைமை கிரகம், வெற்றி, தலையாய பண்பு. அப்போ யாருக்கெல்லாம் எதை முழுசாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் பத்தாவது நாளை மட்டும் என்ன பண்ணுவாங்க, அட்மிஷன் முதல்ல வந்து ஒரு அட்மிஷன்ஸ் நீங்கள் போடும்போது இந்த காலகட்டத்தில் செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் முறையாக செய்யணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த தெய்வத்துக்கே வெற்றிங்கும் போது நமக்கும் வெற்றி கிடைக்கும், தவறு கிடையாது. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயதசமி அன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். இல்லாதப்பட்டதை நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல ஃபில் பண்ணணும். நமக்கு கிடைக்கணும், நமக்கு கிடைச்சது யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துட்டு செய்யுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா அந்த அரக்கரை ஏன் அழைச்சா, நிறைய பிரச்சனை பண்ணான். அப்போ ஒன்று அழிக்கணும்ல, ஒன்று அழிச்சா தானே ஒன்று கிடைக்கும். அப்போ நம்ம யாருக்கு என்ன செய்யறோம், நாம் என்ன கொடுக்குறோம், யாரோ ஒருத்தருக்கு நம்ம கொடுத்துட்டு செஞ்சாவே வெற்றிடாமா. ஒரு சின்ன கதை வேணா சொல்லிக்கிறேன் புரிதலுக்காக. ஒரு கீரை வந்து விற்றுட்டு வர ஒரு ஆயா இருக்காங்க. ஒரு அம்மாட்ட வந்து கீரை விற்கிறாங்க. நாலு நாள் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோதான் சரிங்களா, ஒரு எட்டு நாள் வச்சுக்கோங்க. பேரம் பேசுகிறாங்க, எனக்கு நாலு நாளுக்கு இந்த கீரையை கொடு அப்படின்னு. உடனே இல்லை இல்லை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரம் போராடுறாங்க. போராடி முடிச்சதுமே நாலு நாளுக்கு கொடுத்துட்றாங்க சரிங்களா. இப்போ நடந்து போ எந்திரிச்சு போகும்போது மயக்கம் வந்து கீழே விழுந்துடுறாங்க. சாப்பிட்டியாமான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா சாப்பிட்லங்கிறாங்க. எந்திரிச்சு உட்கார வச்சு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்து, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, டீ காஃபி வச்சு கொடுத்து கையில் பணமும் கொடுத்து வீட்டில் இருந்த துணியை எடுத்து கொடுக்குறாங்களாம்மா அந்த கீரைக்காரம்மாக்கு. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு பேரன் பார்க்குறான், ஒரு நாலு நாவுக்கு பிரச்சனை பண்ணினேன், முந்நூறு ரூபாய்க்கு செஞ்சுருக்க, என்ன பாட்டின்னு கேட்கும்போது, வியாபாரத்தில் தர்மம் கிடையாது, தர்மத்தில் வியாபாரம் கிடையாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுவுமே கொடுக்காம கிடைக்காதுடாமா. ஃபஸ்ட்டு நம்ம செய்ய தயாராகணும். செய்ய தயாராகிட்டிங்கனாவே உங்களுக்கு கிடைக்க தடுக்க முடியாது. அப்போ அந்த ஒன்பது நாள் முறையாக நீங்கள் வழிபாடு எடுத்துக்கோங்க. பத்தாவது நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியமே வெற்றி கிடைக்கும். இது செய்யாமல் அது கிடைக்காது.
ரொம்ப சிறப்பாக வந்து நவராத்திரி வந்து எதை எதுக்காக கொண்டாடப்படுது, எதனால் வந்து நவராத்திரிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம கல்ச்சரில் வந்து ஆட் ஆன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நவகிரகத்தையும் சேர்த்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த வழிபாடு மூலியமாக அவங்க வாழ்க்கையில் மென்மேலே இந்த நவராத்திரி மூலியமாக வழிபாடின் மூலியமாக வெற்றி மேலே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வேண்டுதல் பண்ணிக்கிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்க வாழ்த்துக்கள். Thank you.